முடிந்த அளவுக்கு உணவு கட்டுப்பாடு முக்கியம். அதாவது நான் நான்கு வருடமாக திருவண்ணாமலையில் ஒரு நாளைக்கு ஒரு வேளை இல்லை இரண்டு நாளைக்கு ஒரு வேளை உணவு சாப்பிட்டு வந்தேன். இதுதான் அந்த தவ பயனால் ஒரு ஒரு கோடி தியானலிங்கம் ஆலயம் அமைக்கப் போகிறேன். அதற்காக இப்பொழுது சென்னை வந்திருக்கிறேன். நான் கடந்த ஏழு வருடங்களாக சாலையோர மக்களுக்கு அன்னதானம் செய்து வருகிறேன். நம்ம இந்த சேனல் ஆரம்பித்து ஒரு வருடம்தான் ஆகிறது. அதுக்கு முன்னாடிலாம் அந்த சேனல் பற்றிலாம் எனக்கு தெரியாது, நேரலையெல்லாம் தெரியாது. எதேச்சையாக ஒரு நாள் ஒரு நேரலை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் ஒரு குழந்தை படிப்பவர்களுக்காக ஒரு கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டார். இந்த ஸ்கூல் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க காரைக்குடின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சொல்லும்போது அதை பார்த்து தான் நான் இந்த நேரலையை ஆரம்பித்தேன். ஓ, இந்த மாதிரி ஒரு நேரலை மூலம் மக்களை சந்திக்கலாம், மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லலாம், ஒரு நட்பு வட்டத்தை ஏற்படுத்தலாம். ஸோ அதனால தான் இந்த சேனல் ஆரம்பித்து ஒரு ஒரு வருஷம்தான் ஆயிருக்கும் இந்த சேனல் ஆரம்பித்து. சைவம் சைவம் அவரவர் மத தர்மம் உணவு அவரவர் விருப்பம். யாரையும் இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது என்று சொல்ல.